ஹே மக்களே, நம்ம இப்போ ஒரு நியூ சீரீஸுக்கு தான் போக போகிறோம். அதாவது மார்வல் சீரீஸுக்கெல்லாம் போக போகிறோம். இப்போ Daredevil 1, அதாவது Daredevil Volume 1க்குள்ளே போயிடலாம். அதை ஃபார்வெல்ஸ் ஜிம்மில், அதாவது நியூயார்க்கில் இருக்கிற ஃபார்வெல் ஜிம்மில் இருந்து தான் இந்த கதை ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது இந்த ஜிம்மில் ஒரு ரூமில் 4 ஆம்பளைங்க சேர்ந்து சூதாடிட்டு இருக்கிறாங்க. இங்கே தான் இப்போ இந்த கதையுமே ஆரம்பமாக போகுதுன்னு சொல்கிறாங்க. அண்ட் இங்கே இப்போ ஒருத்தன் என்ன சொல்கிறான்னா, ஹே போக்கி கமான், இன்னைக்கு நமக்கு லக்கா இல்லை போல இருக்குது, நான் அந்த ஃபிக்ஸரை கெடுத்துருவேன் என்ன சொல்கிறான். அதை கேட்டு அந்த போக்கிங்கிறவன் என்ன சொல்கிறான்னா, உன்னுடைய ஷர்ட்டை பாரு சாம், அது யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்கிறான். அண்ட் அப்படியே அடுத்த நேரத்தில் அந்த சாமுங்கிறவன் என்ன சொல்கிறான்னா, நீ என்ன, அதாவது அவன் என்ன சொல்கிறான்னா, நீ என்ன நான் சொல்கிறது நீ என்ன கிண்டல் அடிக்கிறேன்னு நீ நினைக்கிறியா, உனக்கு தெரியாதா ஃபிக்ஸர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்னாப்ஸ் மாதிரி ஒரு ஃபிங்கர்ஸ் ஒன்று இருக்குது சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அது எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது நமக்கு சொல்கிறான். அண்ட் அதை கேட்ட இன்னொருத்தன் என்ன சொல்கிறான்னா, சாம் சொல்கிறது சரிதான், இப்போ எனக்கு சரியான மாதிரி தூக்கம் வருது, நாம் கொஞ்ச நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கலாமா, ஏ நீங்கள் அந்த சத்தத்தை கேட்டீங்கடா சொல்கிறான். அண்ட் அங்கே கிரிக்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. அண்ட் அவங்க அந்த இடத்துல பார்க்குறாங்க யாருன்னு. ஏ அங்கே இடத்த பார்த்துட்டு அந்த போக்கிங்கிறவன் என்ன சொல்கிறான்னா, ஏ யாரா இவன், நான் இவனை என்னன்றா கூப்பிட்றது என்னை சொல்ல அந்த இடத்துல சரியா நம்மளோட டேர் டெவில் வாராரு. ஓகேவா? அந்த டேர் டெவில் வாரதை கண்டுனியும் நம்மளோட முதலாவது இவர் கதைக்கிறாரு. சாம் என்ன சொல்கிறான்னா, ஏ ஏ புடிப்போயிலே, நீ இப்போ ராங்கான பிளேஸுக்கு வந்துட்ட, நாங்கள் எல்லாருமே ரொம்ப மோசமானவங்கன்னு சொல்கிறான். அது பக்கத்துலேருந்து அந்த சொட்டமாக இருக்கிற சொட்டையர் என்ன சொல்கிறான்னா, இவனுடைய கெட்டப்ஸ் பெருசாதியாக இருக்குது, இவன் எனக்கு ஒரு கேக் ஒன்று தருவானான்னு சொல்கிறான். அண்ட் அதுக்கு பக்கத்தில் இருந்து அந்த தூக்கம் வருதுன்னு சொன்னவன், அந்த தூக்கம் அதாவது அது என்னமோ தலாடி சொல்கிறான்னு, ஏ யார்ரா இவன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறான், நான் நினைக்கிறேன் இவனால் அந்த ஃபிக்ஸரை யூஸ் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன் என்ன சொல்கிறான். அதை கேட்ட போக்கி என்ன சொல்கிறான்னா, ஏ தம்பி நீ என்னத்துக்கு இங்கே வந்துருக்கிற, பார்க்குறதுக்கு அந்த ஃபிக்ஸரை யூஸ் பண்ணுறவனை போலேயும் இல்லை என்ன சொல்கிறான். அங்கால நம்மளுடைய டேர் டெவில் என்ன சொல்கிறாருன்னா, ஏ என்ன நீங்கள் என்ன இப்போ வம்பு கழிக்கிறீங்க? நான் அந்த ஃபிக்ஸரை என்னால் யூஸ் பண்ண முடியும், புரியுதா? இனி என்னை வம்பு கிழிக்காதீங்க, யாரையுமே வம்புக்கு இழுத்துறாதீங்கன்னு நம்மளுடைய டேர் டெவில் சொல்கிறாரு. சாம் என்ன சொல்கிறான்னா, ஹே இவன் சாத்தியான, அதாவது அவன் பயன்படுத்தக்கூடாத ஒரு வார்த்தை ஒன்று சொல்கிறான். அண்ட் அதுக்கு பக்கத்துல இருந்து சொட்டையன் என்ன சொல்கிறான்னா, அவன் காது பாரு என்னமோ டாஸ்க்கு மேலே இருந்த க்ளோனுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த டாஸ் கஸ்டமைஸ் பண்ண மாதிரியான ஒரு ஏர் தான், அதாவது ஒரு காது தான் அவனுக்கு இருக்குது போக்கின்னு சொல்கிறான். அண்ட் அதை பார்த்தா போக்கி என்ன சொல்கிறான்னா, பாய்ஸ் நான் இப்போ என்னுடைய ப்ரெஷரை யூஸ் பண்ண போகிறேன் சொல்லிட்டு ப்ளஷரை யூஸ் பண்ணலான்னு சும்மா போகிறான் அடிக்கிறதுக்கு. நம்ம டேர் டெவில் தலைவனுக்கு அடிக்க போனால் தலைவன் சும்மா பாயிண்ட்லேயே சும்மா அப்படியே ஏறி வெளிச்சிட்டு இருக்கிறான் படுத்துக்கிட்டே. நீ அதை பார்த்து நம்ம சாம் என்ன அது செய்கிறான்னா, என்ன பண்ணுற என்ன செய்யக்குள்ள என்ன டேர் டெவில் அது தலைவன் என்ன சொல்கிறான்னா, நான் உனக்கு எக்ஸசைஸ் இல்லை, இதுவும் ஒரு எக்ஸசைஸ் தான், உனக்கு இது தெரியாதா தம்பின்னு சொல்கிறான். அண்ட் அப்படியே பிடிச்சி பறக்க விட்றான் டேர் டெவில். சரியா அப்படி பிடிச்சி போக்கி பிடிச்சி பறக்க விட்றான். அது மட்டும் இல்லாமல் இது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு டேர் டெவில் சொல்கிறான். சரியாக நம்மளுடைய போக்கி அவனுக்கு மேலே வந்து விழுறான். அண்ட் அங்கால நம்மளுடைய சாம் என்ன செய்கிறான்னா, மாஸ்டர் நான் உங்களுக்கு இந்த கன்னை எடுத்தாரேன் சொல்கிறான். அதை பார்த்த டேர் டெவில் என்ன சொல்கிறான்னா, என்னை மன்னிச்சிரு பிளேமேட், நான் ரொம்ப ஃபாஸ்டானவன் சொல்லிட்டு ஒரு கம்பை தான் பிடிச்சி தூக்கி போடுறான். சரியா அது அந்த கன்னில் கொண்டு விழுது. சரியா நம்ம இவனுக்கு மேலே சாமுக்கு மேலேயுமே அந்த உழுகுக்குள்ள போக்கி என்ன சொல்கிறான்னா, நீ இப்போ ரெடியத்தை நீ இப்போ அனுபவிக்க போகிற, நீ அதை பார்த்து நீ ரொம்ப கவலைப்படுவ. அதை பார்த்து நம்மளுடைய டேர் டெவில் தலைவன் டேர் டெவில் என்ன சொல்கிறான்னா, ஏ போக்கி உன்னுடைய நாக்கு தான் சும்மா இருக்குது இல்லை, நீ இப்போ இந்த உலகத்தை லாஸ் பண்ண போகிறேன்னு நான் நினைக்கிறேன் சொல்கிறான். அண்ட் அதே இடத்துல அந்த போதையில் இருக்கிற மாதிரி இருக்கிறான் என்ன செய்கிறான்னா, இந்த டைமில் நான் இப்போ போக்கிய ஸ்டப் பண்ண போகிறேன், இது என்னுடைய வேன்னு சொல்கிறான். அதை பார்த்து நீயும் நம்மளுடைய டேர் என்ன சொல்கிறான்னா, இதெல்லாம் என்கிட்ட வேலையோ ஓகே ஆகாது சொல்கிறான். அண்ட் அப்படியே அந்த சொட்டை அப்படியே அவங்க வந்து இவனுங்க எல்லாருமே நம்மளுடைய டேர் டெவிலை சுற்றி வலிச்சிடறானுங்க. அண்ட் அந்த இடத்துல அந்த போதையிலேருந்து என்ன சொல்கிறான்னா, இவனை நாம இப்போ மூச்சே விடாத மாதிரி பிடிச்சிடலாமான்னு சொல்கிறானுங்க. அப்படியே சொல்ல டைம்லேயே நம்ம ஆள் அப்படியோ இவனை பிடிக்கலான்னு வரக்குள்ள இவன் அப்படியே சரியாக வந்து எல்லாரையுமே பிடிச்சி அடி அடி நோட்டை அடிச்சுட்டு போகிறான். அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எல்லோருமே ஃபன்னியான வேலை தான் உங்களுடைய ஸ்ட்ரேஞ்சர்ஸை சிரிக்க வைப்பீங்களான்னு கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன ஃபேக்ட் ரொம்ப நல்லா இல்லைல்ல என்ன சொல்கிறான். அண்ட் அதுக்கு அங்கால அப்படியே பிடிச்சி அந்த போதையில் இருந்தவனுக்கு ஒரு அடி தான் போடுறான். அவன் கொண்டு போய் பறந்து கொண்டு போய் விழுறான். இவன் சாம் என்ன சொல்கிறான்னா, ஓகே மிஸ்டர், நீங்கள் யார், உங்களுக்கு என்ன தான் வேணும் கேட்குறான். அது பக்கத்தில் இருந்து போக்கே, அதாவது போக்கே என்ன சொல்கிறான்னா, இதுக்கு வாய்ப்பே இல்லையே, இதுக்கு வாய்ப்பே இல்லையே, இவன் எப்படி நம்மளை தனியால் நின்று அதுவும் சாடிச்சான் இல்லை அடித்தான் சொல்கிறான். அண்ட் இந்த இடத்துல தலைவன் டேர்டெவில் என்ன சொல்கிறான்னா, ஹே பிளேமேட்ஸ், நான் யாருன்னு, அதாவது நான் எனக்கு என்ன வேணும்னு கேட்டீங்க, நான் அந்த ஃபிக்ஸரை தேடி தான் போகிறேன். அண்ட் நான் யாருன்னு கேட்டீங்கல்ல, என்ன நீங்கள் டேர் டெவில்னு கூப்பிடலாம் தலைவன் சொல்கிறான். அண்ட் நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த வருஷம் 1950. இப்போ நாம் இது டேர் டெவிலை பற்றின விஷயம், அதாவது டேர் டெவில் எப்படி வந்தான் எல்லாம் பார்க்க போகிறோம். இது டேர் டெவிலுடைய பேர் மெத்யூ மர்டக்குன்னு சொல்கிறாங்க. அண்ட் இப்போ நம்ம டேர் டெவிலும் அவளுடைய அப்பாவும் கைக்கிறது தான் பார்க்க போகிறோம். அண்ட் இப்போ டேர் டெவில், அதாவது மேத்யூ என்ன சொல்கிறான்னா, ஆனால் எனக்கு படிக்கவே பிடிக்கலையாப்பா, நான் இப்போ வெளியே போய் விளையாட போகிறேன், நான் அப்புறமா படிக்கிறேனே. அதை கேட்டு நம்முடைய மெத்தியோடைய அப்பா பேட்லிங் என்ன சொல்கிறான்னா, இல்லை மேட், நோ மேட், நீ இப்போ கட்டாயம் போய் படிச்சுதாகணும். ஏன்னா நீ உன்னுடைய எவ்ரி சான்ஸையுமே நீ நல்லா பயன்படுத்திக்கணும், உனக்கு புரியுதோ சொல்கிறான். அண்ட் திரும்பியுமே சொல்கிறான், நான் உங்கள் அம்மா கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறேன், அவங்க சாகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள் அம்மா கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறேன், நீ நல்லா வளர்ந்து வர வளர்ந்து வர உன்னை நான் ரொம்ப பணக்காரனாவே ஆக்கிட்டு போகணுமேனு ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன் மேத்யூ.
என்ன சொல்கிறான். அண்ட் அதை கேட்ட மெத்தியூ என்ன சொல்கிறான்னா, ஆனால் நான் இதை விரும்பலையாப்பா, நாங்களே ரொம்ப ப்ரௌட் ஆஃப் பண்ணுறேன், நீங்கள் தான் ரொம்பவே கிரேட்டஸ்ட் சொல்கிறான். அண்ட் நம்முடைய மெத்தியோடைய அப்பாவான பேட்லிங் என்ன சொல்கிறான்னா,
அதை பற்றி நீ ஒன்றும் சொன்னாத என்னுடைய பையா, நாம் பாஸ்ட்டை பற்றிலாம் நினைக்கவே கூடாது, நாம் ஃப்யூச்சரை பற்றியே அப்படி நினச்சிட்டே போய்கிட்டே இருக்கணும். ஆனால் நாம் சண்டை போடுறதை மட்டும் நிறுத்திடாத தம்பி
என்ன சொல்கிறான். அண்ட் அப்படியே இன்னொரு விஷயத்தையுமே பேட்லிங் சொல்கிறாரு. என்ன சொல்கிறான்னா,
ஆனால் நான் சொல்கிறத நீ மறந்துடாத, வாழ்க்கை தான் நம்மளை, இல்லை ஸ்டடி தான் நம்மளை லாயர் இல்லைன்னா டாக்டர் இல்லைன்னா வேறு ஏதாவது ஆக்கும், உனக்கு புரியுதா
சொல்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்கிறாரு.
அண்ட் நீ இப்போ உன்னுடைய ரூமுக்கு போ மகனே
சொல்கிறாரு. அதுக்கு நம்மளுடைய மெத்தியூவும் அதாவது டேர் டெவிலும் ஓகே அப்பான்னு சொல்கிறாரு.